வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பதினேழு எட்டு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானதை வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் பரணி தீபம் மற்றும் அண்ணாமலையார் தீபம், திருக்கார்த்திகை தீபம். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே பரணி தீபம், கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் தீபம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கின்ற தலைப்பிலே பரணி தீபம் அன்றைய தினம் நாம் என்ன அனைவரும் என்ன செய்ய வேண்டும், அந்த நேரத்தில் எப்பொழுது விளக்கேற்ற வேண்டும் மற்றும் கார்த்திகை தீபம் எத்தனை விளக்கு எத்தனை மணிக்கு ஏற்ற வேண்டும் என்று விளக்கமாக வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டுள்ளோம். ஆகவே அனைவரும் பரணி தீபம், அண்ணாமலையார் திருக்கார்த்திகை தீபம் என்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்கின்ற அந்த தலைப்பினுடைய வீடியோவை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் புதன்கிழமை என்று கடைபிடித்து கொண்டு சாட்சா ஸ்ரீ அபிதகுசாம்பாள் உண்ணாமலையை சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வர அண்ணாமலையாருடைய அர்த்தநாரீஸ்வரருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்கள் குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக, இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் அபபரணி பரணி நட்சத்திரம் மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் நாளாக இருப்பதால் பரணி நட்சத்திரம் என்பது யம தர்மராஜனுடைய நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் என்பது அக்னி பகவானுடைய நட்சத்திரம் ஆகிய இந்த இரண்டு நட்சத்திரங்களும் இருக்கும் நாட்களிலே நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள், வெளியூர் பரிகாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் இன்றைய தினம் பரணி தீபம் மற்றும் கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் தீபம் திருநன்னாளாக இருப்பதால் அவற்றுக்கு விதிவிலக்கு உண்டு. அனைவரும் ஆலயங்களுக்கு செல்லலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் புதன்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் பதினேழு எட்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம். காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரஹாயன மாசே, மார்கழி மாதம் தனுர் மாசே. இன்றைய பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது திரையோதசியா திரையோதசி திதி ஒன்பது நாழிகை நாற்பத்தி ஒன்பது வினாடி காலை பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மற்றும் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மார்கழி மாதம் தனுர் மாதம் சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் சிராத்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும், அதாவது நாம் வருஷா வருஷம் நமது பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாவிற்கு மட்டும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்து விடுகின்றது. அந்த தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் இந்த பித்திருக்கர்மாக்களை வருஷா வருஷம் நாம் செய்ய வேண்டும். மற்ற விஷயங்களுக்கு இந்த மாதமானது பொருந்தாது என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அவபரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் இருபத்தி ஆறு நாழிகை பதினான்கு வினாடி, மாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது கார்த்திகை மாதத்தில் அவபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது அதிகாலை நேரத்திலே நான்கு மணி முதல் ஐந்தரை மணிக்குள்ளாக அனைவரும் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே பரணி தீபமானது ஏற்ற வேண்டும். மாலை ஆறு மணி அளவிலே அனைவரு கிரகங்களிலும் இல்லங்களிலும் அண்ணாமலையார் தீபம் திருக்கார்த்திகை தீபமானது ஏற்ற வேண்டும். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாள். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்தொம்போது நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய யமகண்டமானது காலை ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்தொம்போது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்தொம்போது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் நாளாகவும் காலை முதல் நாள் முழுவதும் கரி நாளாகவும் இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. ஆனால் பரணி தீபத்திற்கும் கார்த்திகை தீபத்திற்கும் இது பொருந்தாது. விசேஷமான நாள் அவைக்கு மட்டும்தான் அது நித்திய கர்மாவில் சேர்க்கின்றது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்ரா நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு மாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் இரவு பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
சித்திரை சித்ரா நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு இரவு பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.